சுத்த சன்மார்க்க உண்மை விளக்க நாளந்தாதி 365, பிப்ரவரி 23. பகையது ஒழித்து பாரவர் ஒருபட. பகையது ஒழித்து பாரவர் ஒருபட. உண்மை வழங்கப்படாத மதங்களால் உலகில் பலவாகிய மாறுபாடான கொள்கை கோட்பாடுகள் ஓங்கின. ஆகையால் ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடாது பிரிவில் அன்பு செய்ய தடை உண்டாகி விரோதமே விளைந்துவிட்டது. அதனை நீக்கி யாவரும் ஓர் உரிமை சகோதரர்களாக வேண்டியுள்ளது. பிப்ரவரி 24. ஒரு பொது சமயம் உலகிற்கு வேண்டும். ஒரு பொது சமயம் உலகிற்கு வேண்டும். அகிலமாம் சகோதரத்துவம் உண்டாக வேண்டுமானால் யாவருக்கும் பொதுவான ஒரு சன்மார்க்கம் தேவையாம். ச என்ற எழுத்து சத்தாக உள்ள கடவுள் தன்மையை சூட்டும். அந்த சத்து பரம்பொருளின் மயமே ச மயம் சமயம் என்பர். அத்தன்மை சுத்த தயவு அல்லது அருள். ஆதலின் சுத்த தயாநெறியே பொதுவான சமயமாம். பிப்ரவரி 25. உலகம் புதுமையை வேண்டுகுதின்று. உலகம் புதுமையை வேண்டுகுது என்று. எக்காலத்திலும் பழையன நீக்கி புதியன ஆக்கிக் கொள்ளவே விரும்புகின்றது உலகம். ஆனால் அப்புதுமை புலன் வழி கண்டு துய்க்கும் ஒன்றாக இருக்கக்கூடாது. புத்தம் புதுமையாக நித்தம் விளங்குகின்ற பரம்பொருளிடத்திலிருந்து அனகமுறுகின்ற ஒன்றாக இருத்தல் வேண்டும். புத்தம் புதுமையாக நித்தம் விளங்குகின்ற பரம்பொருளிடத்திலிருந்து அனகமுறுகின்ற ஒன்றாக இருத்தல் வேண்டும். தயவு.